வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய மக்கள் வந்து பெரும்பாலும் வேறு வேறு கண்ட்ரிகளில் இருக்கீங்க. இந்த வேறு வேறு கண்ட்ரிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நிறைய மூலிகைகள் எங்களுக்கு வந்து எங்கேயும் போய் வாங்க முடியாது, யார்கிட்டையும் போய் கேட்கவும் முடியாது. நம்ம கேட்டாலும் அவங்க அதை புரிஞ்சு அது நம்ம கையில் வந்து ரெடி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. எனக்கு சிம்பிளாக இருக்கணும், ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி மருந்துகள் சொல்லுங்கள். எனக்கு இப்போ தான் ஆரம்ப கட்டத்தில் இந்த குறைபாடு இருக்குது, எனக்கு வந்து 6 மாதமாக இருக்குது, எனக்கு 2 வருஷமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்கிறீங்க. என் ரூமில் சமைச்சு சாப்பிடவோ இல்லை பால் சூடுபடுத்துகிறவோ அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது. எனக்கு கம்பெனியில் தான் சாப்பாடே கொடுப்பாங்க, நான் வந்து குளிச்சுட்டு போயிடுவேன். அதனால் வந்து பால் இருக்கக்கூடிய விஷயமும் என்னால் சேர்த்துக்க முடியாது. எனக்கு வந்து குறைபாடு விரைப்பே இல்லை, விரைப்பே வரமாட்டேங்குது, விரைப்பு வந்தால் தொங்குது, விரைப்பு வந்தால் மடங்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்லியிருக்கீங்க. நான் வந்து மலேசியாவில் இருக்கேன், கத்தாரில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன், ஃப்ரான்ஸில் இருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. நான் ஊருக்கு வர்றதுக்கு 1 வருஷம் ஆகும், 6 மாதம் ஆகும். எனக்கு இந்த குறைபாடு நாள் ஆக ஆக ரொம்ப முத்திக்கிட்டே போகுது. சுத்தமாக இப்போ விரைப்பே இல்லை. முன்னாடி நல்லா விரைப்பாக வரும், காலையில் விரைப்பு இருக்கும், இப்போ காலையிலையும் விரைப்பு இல்லை. விரைப்பு வந்து அப்படியே ரப்பர் மாதிரி இப்படி மடங்கி நிற்கிதுங்க, இல்லைன்னா தொங்கிக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சொல்கிறீங்க. இப்போ இது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை நீங்கள் 1 மாதம், அதாவது ஒரு 48 நாள் 2 மாதம் கணக்கு நீங்கள் சாப்பிடும்போதே சரியாயிரும், குறைபாடு நிவர்த்தி ஆயிரும். இதே ரொம்ப வருஷமாக இருக்குது, இந்த குறைபாடு கிட்டத்தட்ட 1 வருஷமாக இருக்குது, 2 வருஷமாக இருக்குது, நாள் ஆக ஆக மோசமாக இருக்குன்றவங்களுக்கு இது ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷன் நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு வரும்போது கூட உங்களுக்கு தேவையான மருந்துகள் நீங்கள் எடுத்து சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவை? ரொம்ப முக்கியமாக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்கிட்ட பால் கிடைக்காது. நான் பால் வாங்கினாக்கா நான் என்னுடைய ரூம்லேருந்து ரொம்ப தூரம் போகணும், வாங்கிட்டு வந்து சூடுபடுத்த முடியாது, உபயோகப்படுத்த முடியாது. நான் வேலைக்கு போயிட்டு வந்தால் 12 மணி நேரம் கழிச்சு தான் திரும்ப ரூமுக்கு வருவேன், அதுக்குள்ளே பால் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ பால் இல்லாமல் இந்த விரைப்பு தன்மை இல்லை, விரைப்பு குறையுது, விரைப்பு மடங்குது, விரைப்பு தன்மையே இல்லை, இந்த மாதிரி போக போக நாளாக ஆக குறைபாடு மோசமாகிட்டே போகுது. இந்த குறைபாடுக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு ரெமெடி கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ரொம்ப சிம்பிளான காம்பினேஷன். ஏன்னா எங்கேயும் போய் மருந்து வாங்க முடியாது, யார்கிட்டையும் போய் சொல்லி கேட்க முடியாது, ஆன்லைனில் கிடைச்சா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் பெரும்பாலும் சொல்லியிருக்கக்கூடிய கேள்வி. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான காம்பினேஷன், நீங்கள் சாப்பிடும்போது ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய குறைபாடு முழுமையாக சரியாயிரும். ரொம்ப வருஷமாக இருக்குன்றவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த குறைபாடு இன்னும் கீழ் நோக்கி போகாமல் ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையானது அஸ்வகந்தா. முதல்ல அஸ்வகந்தா எல்லாத்துக்குமே காமனாக வருங்க. இந்த ஆண்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, வீரியமின்மை, இதுக்கு எல்லாத்துக்குமே பேசிக்காக அஸ்வகந்தா. அஸ்வகந்தா பவுடர் கிடைச்சாலும் ஓகே, இல்லை அஸ்வகந்தாவே கிடைச்சாலும் ஓகே தான். பவுடராக கிடைச்சா உங்களுக்கு ஈஸியாக அப்படியே எடுத்து பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணுறது தான்.
இப்போ இந்த அஸ்வகந்தா பவுட்ரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து ஒரு 15 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 50 கிராம் அஸ்வகந்தா, கருஞ்சீரகம் 15 கிராம், நெரிஞ்சில் முள்ளுன்னு கிடைக்கும். அதில் யானை நெரிஞ்சில், சிறு நெரிஞ்சில், எந்த நெரிஞ்சில் வேணாலும் இருக்கட்டும், நெரிஞ்சில் முள் 50 கிராம், அஸ்வகந்தா 50 கிராம், நெரிஞ்சில் முள் 50 கிராம், 15 கிராம் வந்து கருஞ்சீரகம் ப்ளஸ் ஜாதி பத்திரி. ஜாதி பத்திரியை வந்து நீங்கள் எந்த ப்ராசஸும் பண்ண தேவையில்ல, அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அது பவுடராக கிடச்சா அப்படியே பவுடராகவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருங்கை விதை வந்து ஜாதிபத்திரி 25 கிராம், முருங்கை விதை 25 கிராம், ஜாதிபத்திரி 25 கிராம், முருங்கை விதை 25 கிராம், 15 கிராம் கருஞ்சீரகம், 50 கிராம் வந்து நெரிஞ்சல், 50 கிராம் அஸ்வகந்தா. இந்த 5 காம்பினேஷனுமே விரைப்பு அதிகரிக்கிறதுக்கு, இப்போ விரைப்பு இல்லை நாளாக ஆக தொங்குது, ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காம்பினேஷன் நீங்கள் விரைப்பு அதிகரிக்கிறதுக்கு இந்த காம்பினேஷன் 48 நாள், அதாவது 2 மாத காலம் இதை சாப்பிடும்போது நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு கிடைக்கும். தொடர்ந்து காலையில் ஒரு அரை ஸ்பூன், நைட்டு ஒரு அரை ஸ்பூன் தண்ணியிலே எடுத்துக்கலாம். பால் தேவையில்லை, பால் இருந்தால் பரவாயில்ல, பால் இல்லாத பட்சத்தில் தண்ணியிலே எடுத்துக்கலாம். தொடர்ந்து இது வந்து நான் சொன்ன இந்த காம்பினேஷன் எல்லாத்தையுமே பவுட்ரு பேஸில் கிடைச்சிக்கும். பவுட்ரு பேஸில் கிடைக்கிறத அப்படியே வாங்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சு டெய்லியும் காலையில் ஒரு அரை ஸ்பூன், நைட்டு ஒரு அரை ஸ்பூன், தொடர்ந்து ஒரு 2 மாதம், அதாவது 48 நாள் ஒரு மண்டலம், 2 மாத காலம் நீங்கள் தொடர்ந்து எடுத்துட்டாலே போதும். உங்களுக்கு இந்த குறைபாடு ஆரம்ப நிலையில இருந்தால் முழுமையாக சரியாயிரும். ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னாக்கா ஓரளவுக்கு அந்த குறைபாடை வந்து தக்க வைக்கும். அதுக்கு மேலே இன்னும் கீழ் நோக்கி போகாமல் ரொம்ப மோசமாக இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. இது வந்து நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன், அருமையான ரிசல்ட். எல்லாருமே சாப்பிட்டு நல்லா இருக்கு சார், பரவாயில்ல. அதனால நான் வந்து சிங்கப்பூரில் வந்து போய் மாட்டிக்கிட்டேன். எனக்கு திருமணம் வந்தவுடனே ஒரு 2 மாதத்தில் கல்யாணம், ரொம்ப மோசமாக போச்சு. அங்கே கம்பெனியில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு சாப்பிட்டு 7 மணி நேரம் 10 மணி நேரம் வெயிலில் வேலை பார்த்து அந்த ஊரோடைய கிளைமேட்டு, அந்த சாப்பாடு சரியில்லாமல் இருக்க இருக்க மோசமாயிட்டே போச்சு அப்படின்னு உங்களுக்கு இந்த காம்பினேஷன் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கேன்னு இருக்காங்க. இந்த காம்பினேஷன் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், அருமையான ரிசல்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்கேஸ் அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது ஊருக்கு வந்த பிறகு இல்லை ஊருக்கு யாராவது வர போகிறாங்க அப்படின்றவங்களுக்கு நீங்கள் தகவலை சொல்லி நம்மக்கிட்ட தேவையான மருந்துகள் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்தி ஒரு 2 மாதம் 3 மாத காலம் மருந்து எடுத்துக்கிட்டால் போதும், முழுமையாக சரியாயிரும். வேணும் அப்படின்றவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. வணக்கம்.